வணக்கம். வாசி நேசி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இதில் வாசிப்பு நேசிப்பு மட்டும் இல்லை, ருசிப்பு ரசிப்பும் இருக்குது. வாழ்க்கையை அதனுடைய எல்லா கோணங்கள்லையும் அணுகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. அதற்கு இந்த சேனல் உங்களுக்கு துணை புரியும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற புக்கு வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. இது வந்து சித்ராலயா கோபு அவர் எழுதினது. சித்ராலயா கோபு இந்த ஜெனரேஷன் ஆளுங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஈஸியாக சொல்லணும்னா காதலிக்க நேரமில்லை அதை எழுதினவர் அவர் தான். ஸ்ரீதர், டைரக்டர் ஸ்ரீதரனுடைய நெருங்கிய நண்பர், பள்ளித்தோழர். அவர் பற்றி எழுதின இந்த புக்கு சிரிப்பாலயம். சிரிப்பாலயம்னு ஏன் பேர் வச்சிருக்காங்கன்னா, இவங்க ஸ்ரீதர் கோபு இணைந்து நடித்த இணைந்து உருவாக்கின அந்த ஸ்டூடியோ, ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோக்கு பேர் சித்ராலயா. ஸோ அதற்காக சிரிப்பாலயம். அந்த சித்ராலயா வந்து ஒரு போட்டு, ஒரு ஜென்ட்டு லேடி அப்படி போகிற மாதிரி இருக்கும். அதனால் இதையும் போட்டு மாதிரி போட்டிருக்காங்க. வானதி பதிப்பகம் இது வெளியிட்டிருக்காங்க. இதை எழுதினவர் இன்னொரு அருமையான எழுத்தாளர் காலச்சக்கரம் நரசிம்மா. இவரை உங்களுக்கு காலச்சக்கரம் நரசிம்மாவா தெரிஞ்சிருக்கலாம். இவர் இன்னொன்று என்னன்னா சித்ராலயா கோபுவோட பையன். இந்த புத்தகம் எனக்கு எப்படி அறிமுகமாச்சு அப்படின்னா, பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி சேஷன் சம்மான் அப்படின்ற ஒரு விருது. இது வந்து இசைக்கவி ரமணன் தன்னுடைய தந்தையின் நினைவாக, டி வி அனந்தராம சேஷன் அவருடைய நினைவாக சேஷன் சம்மான் விருது ஒவ்வொரு பிப்ரவரி பதினாலாம் தேதியும் ஒரு தேர்ந்த கலை ஆளுமைகளுக்கு வழங்கி வருவார். இந்த வருடம் சித்ராலயா கோபுவுக்கும் அவர் மகனான காலச்சக்கரம் நரசிம்மாவுக்கும் அது வழங்கப்பட்டது. அந்த விழாவுக்கு நாங்கள் போயிருந்தோம். போனது என்னமோ இசைக்கவி அவர்கள் கூப்பிட்டாங்கிறது ஒன்று, கோபு அவருடைய நகைச்சுவை நாங்கள்லாம் அடிமை, காதலிக்க நேரமில்லை, கலாட்டா கல்யாணம், வீட்டுக்கு வீடு, அந்த மாதிரி அவர் எழுதின கதைகள் ரொம்ப நிறையா. கிரேசி மோகன் தன்னுடைய மானசீக குருவா சொன்னது வந்து சித்ராலயா கோபுவை.
அந்த மனுஷனுடைய பேச்சை கேட்கலாம், அவரை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக போனோம். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு வயசுங்க அவருக்கு. தன்னுடைய ஏற்புரையில் அவர் பேசினது அந்த என்டையர் ஹாலையே குலுங்க குலுங்க சிரிச்சு வச்சார். தொண்ணூற்றி ரெண்டு வயசுல ஒரு மனுஷனால் சிரிக்க வைக்க முடியுதுன்னா அப்போ அவருடைய யங் ஏஜில் என்ன கலக்கு கலக்கியிருப்பார். இந்த புத்தகத்தை ரொம்ப அழகாக தொகுத்துருக்காங்க. நாலு பகுதியாக இருக்குது. இந்த நாலு பகுதியில் என்ன ஸ்பெஷல்னா, எனக்கு முதல்ல பிடிச்சதே அவங்க அந்த பகுதிகளுக்கு கொடுத்த தலைப்பு. முதல் பகுதி வந்து காதலிக்க நேரமில்லை படம் எப்படி உருவாச்சுன்னு சொல்றது. அதற்கு அவங்க கொடுத்துருக்கிற தலைப்பு வந்து அனுபவம் புதுமை. அந்த படத்தில் ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, ராஜஸ்ரீ பாடுவாங்க. பகுதி ரெண்டு வந்து காசேதான் கடவுளடா, அந்த படம் எப்படி உருவாச்சு, அதனுடைய பிஹைண்ட் the scenes making. அதுக்கு அவங்க கொடுத்துருக்க தலைப்பு அதே அதே சபாபதி, அதில் பாட்டு வரும் இல்லையா. பகுதி மூணு வந்து சிவந்தமன். அந்த காலத்தில் வெளிநாட்டில் போய் ஷூட்டிங் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். எம்ஜிஆரால் முடிஞ்சது உலகம் சுற்று வாலிபன். பட் ஸ்ரீதர் சிவந்தமன் எடுத்தார். அந்நிய மண்ணில் சிவந்தமன் அப்படின்னு தலைப்பு கொடுத்து சிவந்தமன் படம் எப்படி உருவாச்சு, அதுக்கு கோபுவும் கூட போயிருந்தார். வெறும் தயிர் சாதம் மாங்காய் ஊறுகாய் மாவு எடுத்து விட்டுன்னு சாப்பிட்றவர் அந்த ஊரெல்லாம் போய் என்ன கஷ்டப்பட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. பகுதி நாலு தான் அவங்களுடைய சிரிப்பாலயம்னு போட்டிருந்தா கூட மனதை உருக்கக்கூடிய ஒரு விஷயம். நடிகர் சந்திரபாபுவின் வாழ்க்கை பயணம், சகலகலா பாபு. இது என்னால் கொஞ்சம் மொத்தம் இதில் வந்து முப்பது சாப்டர் இருக்குது உள்ளுக்குள்ள சந்திரபாபு வாழ்க்கையை பற்றி. என்னால் ஒரு பன்னெண்டு பதினாலு சாப்டருக்கு மேலே படிக்க முடியல, மனசு வருத்தம் வந்துடுது. இது வந்து அவருடைய உண்மை கதை தொகுத்து எல்லார்ட்டையும் கேட்டு அப்பா ஃபீல்டுலேயே இருந்ததுனால தெரிஞ்சுக்கிட்டு எழுதுனதுனால கிட்டத்தட்ட இது சந்திரபாபுனுடைய வாழ்க்கை வரலாறுன்னு சொல்லலாம். இலங்கையில் எங்கேயோ பிறந்து அவங்களுடைய அப்பா ரோட்ரிக்ஸ்ன்னு சொல்லி அவர் பெரிய சுதந்திர போராட்ட வீரர், சத்தியமூர்த்தி, தீரர் சத்தியமூர்த்தி, பெருந்தலைவர் காமராஜர் கூடலாம் ஒன்றா உப்பு சத்தியாகிரகம்லாம் பண்ணவர். அப்படிப்பட்ட அவர் வந்து பெரிய பணக்காரர் இருந்தார். அப்படிப்பட்ட பணக்காரருக்கு மகனாக பிறந்து பதிமூணு பேரில் ஒருத்தர் அவர். எட்டு ஆம்பளைங்க, அஞ்சு பெ பெண் குழந்தைகள். அங்கே பிறந்து தன்னுடைய சுய திறமையினால் வளர்ந்து இங்கிலீஷ் படித்து தெரிஞ்சுக்கிட்டு இங்கிலீஷ்காரங்களாம் எப்படி நடிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பதிமூணு வயசில் கோட்டு சூட் போட்டுன்னு தனியாக அந்த வாழ்க்கை தனி, அதையும் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து அந்த ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்கிற விஷயம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஒரு படம் எடுத்துகிட்டு இப்போல்லாம் ஈஸியாக படம் எடுத்த ரெண்டு பா இன்டர்வல்லையே மெசேஜ் அனுப்புகிறோம், படம் தேராது, படம் குப்பை, இது ஊற்றிக்கிச்சின்னு. ஆனால் ஒரு ஒரு படத்தினுடைய உள்ளேயும் எத்தனை கலைஞருடைய உழைப்பு இருக்குது அப்படிங்கிறது இதை படிக்கும்போது தெரியுது. இதில் அவர் ஸ்ரீதருக்கும் தனக்கும் உண்டான அந்த நட்புலேருந்து துவங்கி செங்கல்பட்டு வாழ்க்கை, செங்கல்பட்டில் தான் கோபு இருந்திருக்காரு. ஸ்ரீதர் அங்கே வந்து பேசி, ஸ்ரீதர் ஒரு தெரு, இவர் ஒரு தெரு, செங்கல்பட்டில் நாடகம் போட்டது, ஒன்றா பள்ளிக்கூடம் படித்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் இவங்க சென்னைக்கு வந்து ஸ்ரீதர் முதல்ல திரைக்கதை வசனம் தான் எழுதுறாரு ரத்த பாசம் படத்துக்கு. அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா பண்ணலான்னு யோசிச்சு இவங்க அடிக்கடி சந்திக்கிற இடம் எது? காந்தி பீச், மெரினா பீச்சில் காந்தி சிலை இருக்கு இல்லையா, அதனுடைய பின்பக்கம் அங்கே உட்காந்து தான் பேசுவாங்களாம். அங்கே உட்காந்து தான் இவங்க ஒரு ஒரு படமும் சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்து கல்யாண பரிசு, அடுத்து ஒரு படம், அடுத்து ஒரு படம்னு சொல்லும்போது திடீர்னு இவங்களுக்கு தோணுது ஒரு முழுசாக ஒரு ஹாஸ்ய படம் பண்ணால் என்ன அப்படின்னு. அதுக்கு தலைப்பெல்லாம் எல்லாம் யோசிச்சு எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது, உனக்கு இதுதான் நேரம் இல்லைன்னு ஸ்ரீதர் ஏதோ சொன்னோன்னே கரெக்டு, காதலிக்கு நேரம் இல்லை அப்படின்னு தலைப்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுலேருந்து ஒன்று ஒன்றா கோபு எப்படி இன்வால்வ் ஆனார், எப்படி அதில் ஆக்டர் செலெக்ஷன் பண்ணாங்க, அதில் ரவிச்சந்திரன் எப்படி உள்ளே வந்தார், ராஜஸ்ரீ எப்படி வந்தாங்க, அதில் நாகேஷ் இவர் ரொம்ப ரசித்து நாகேஷ்காக எழுதினார். நாகேஷ் வந்து அதில் ஒரு சினிமா டைரக்டராக வருவார். ஓஹோ ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு வச்சுருப்பாங்க. உண்மையிலே அப்போ அந்த படம் வந்த காலத்தில் ஓஹோ ப்ரொடக்ஷன்ஸ் அவ்வளோ பேர், என் படம் ஒன்று ஒன்று ஓஹோ ஓஹோன்னு ஓடணும், அதை பார்க்குறவங்களாம் ஓஹோ ஓஹோன்னு பாராட்டுன்னு சொல்லி அதுக்காக தான் ஓஹோ ப்ரொடக்ஷன் வச்சுருக்கேன், இதெல்லாம் உங்களுக்கு புரியாது அப்படின்னு அவங்க தங்கச்சிக்கிட்ட நாகேஷ் சொல்லுவார். அப்போது சென்னையில் நிறைய இங்கிலீஷ் படங்கள்லாம் வந்துட்டு இருந்த காலம், அதையும் கோபு தன்னுடைய வசனத்தை தொட்டிருப்பார். கடைசியாக என்ன படம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்பார் நாகேஷ். அப்போ காஞ்சனாவும் ராஜேஷையும் அவருடைய சிஸ்டர்ஸ் ஊர்லேருந்து வந்திருப்பாங்க மெட்ராஸ்லேருந்து. அப்போது காஞ்சனா சொல்லுவாங்க, we don't see Tamil pictures, only English pictures, அதாவது இங்கிலீஷ் படம் மட்டும்தான் பார்ப்போம். உடனே நாகேஷ், ஆ இப்படி சொல்கிறதா இப்போ ஃபேஷன் இல்லை, என் படம் மட்டும் வெளியில் வரட்டும், ஒவ்வொரு இங்கிலீஷ்காரனும் சொல்லுவான் we don't see English picture, only Tamil picture. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அப்படி ஒரு காலம் வந்தது, நாங்கள் படம் பார்க்குறதே விட்டுடுறோம், ச்சே இதெல்லாம் உங்களுக்கு புரியுமா, கிளம்புங்க அந்த இடத்த விட்டு அப்படின்னு அவங்கள சொல்லிட்டு நாகேஷ் ஒரு வார்த்தை சொல்லுவார், செல்லவா உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தன் கிடையாது அந்த உலகத்தில், you go ahead செல்லப்பா. இந்த வசனத்தை வந்து கோபு எழுதிட்டு நாகேஷ்ட கொடுத்தோடனே நாகேஷ் ரொம்ப ரசித்து சொன்னாராம். அதை படி முடிச்சுட்டு நாகேஷ் வந்து இவரை இவரை வந்து சடகோபாச்சாரின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஐயங்கார், அதனால் ஆச்சாரி நீ எழுதுன இந்த வசனம் ரொம்ப பிடிச்சி போச்சுடா அப்படின்னு சொல்லி நாகேஷ் அதுக்கப்புறம் ஷூட்டிங்கில் பார்க்கும்போதெல்லாம் நீ எந்த நேரத்தில் you go ஹெட்ரா செல்லப்பான்னு எழுதுனியோ எனக்கு படங்கள் வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்குடா.
அப்படியே ஒரு சின்ன கட்டு விட்டு நாகேஷோட லைஃப் போனால், நாகேஷும் வாலியும் ஒன்றா கிளப் ஹவுஸ்ன்ற டி நகரில் இருக்கிற ஒரு லாட்ஜில் தங்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் கஷ்டம், ரெண்டு பேரும் சினிமாவில் காலை ஊனணும்னு நினைக்கிற இடம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்திருக்காங்க. அப்போ நடிகர் ஸ்ரீகாந்த் அங்கே அமெரிக்கன் எம்பசியில் வேலை பார்த்து அங்கே தங்கியிருக்காரு. அவர் தான் நிறைய பேருக்கு நிறைய நாள் இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுப்பார். அதே மாதிரி நடிகர் பாலாஜி வாலி அவங்களெல்லாம் தன்னுடைய நினைவு நாடாக்களில் சொல்லியிருக்காரு. அப்போ நாகேஷ் பற்றி சொல்லும்போது நானும் நாகேஷும் நிறைய நாள் வெறும் அப்படியே காலார நடந்து போயிட்டு வந்து ஒரு பத்து பைசா வேர்க்கடலை மாதிரி சாப்பிட்டே காலத்தை தள்ளியிருக்கோம். அந்த மாதிரி இருந்த நாகேஷை எங்கேயோ போயிடுச்சுடா, என் வாழ்க்கையே மாறிடுச்சுன்னு நாகேஷை சொல்ல வச்ச அந்த விஷயம் அவர் எழுதின டைலாக்ஸ். அவர் எழுதின நிறைய டைலாக்ஸ்ல வந்து இதுல ஒரு தலைப்பே கொடுத்துருக்காங்க, அதில் அசோகர் உங்க மகரா. படம் வந்தபோது இது நிறைய பேர் அதை புரிஞ்சிக்கவே இல்லை. அது வரைக்கும் அசோகை வந்து லுச்சா பையன், ரவுடி, சுத்த ரவுடி பையன் உள்ள சகவாசம்லாம் சொல்லுவார் பாலையா. ஆனா அவர் ஒரு பணக்காரனோட பையன் தெரிஞ்ச உடனே அசோகர் உங்க மகரா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையில பாலையா வந்து எப்படி மாறிட்டாரு அப்படிங்கிறத அவரால் காமிக்க முடிஞ்சுது. இதே டைலாக கிரேசி மோகனும் தன்னுடைய இதுல சுட்டி காமிச்சிருக்காரு. கிரேசி மோகன் கமலஹாசனை வச்சு கமலஹாசியம்னு ஒரு ஜெயா டிவிக்காக ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க, இன்டர்வியூ. அதில் சித்ராலயா கோபியும் கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணாங்க. அந்த சமயத்தில் எங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் அந்த பீஷ்ம பிதாகர மாதிரி இருந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கிரேசி மோகன் சொல்லுவார். அப்போ கமல் வந்து அந்த சொல்லும்போது கோபுலாம் அந்த வசனத்தை சொல்லி கொடுத்து அதெல்லாம் கேட்கும்போது சிவாஜி சொல்லுவாராம், ஆச்சாரி சொன்னோன்னா அது கரெக்டாக இருக்கும்டா. சிவாஜி கோபு மேலே நம்பிக்கை வச்சு எடுத்த படம் தான் கலாட்டா கல்யாணம். அதில் வந்து அது வரைக்கும் சிவாஜிக்கு பத்மினி வேற யாராவது ஹீரோயினாக இருந்தாங்க. ஜெயலலிதாவை முதல் முதல்ல இவங்க படத்துக்கு கொண்டு வந்தது கோபு தான். கலாட்டா கல்யாணத்துக்கு வராங்க. அதுக்காகவே அப்போ பாட்டு எழுத சொன்னாங்க வாலிவுட், நல்ல இடம் நீ வந்த இடம். ஸோ அப்போதான் அவர் எம்ஜிஆர் விட்டு ஜெயலலிதா முதல் படமாக சிவாஜி கூட நடிக்கிறாங்க. அது சிவாஜியோட சொந்த ப்ரொடக்ஷன் ராம்குமார் ஃபிலிம்ஸ். கலாட்டா கல்யாணத்தில் ஒரு ஒரு விஷயமும் அப்படி பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்க. அதில் நடிகைகள் தேர்வு அதை பற்றியும் விளக்கி சொல்லியிருக்காங்க. அந்த நடிகைகள் தேர்வில் என்ன ஸ்பெஷல்னா ஒத்த ஒருத்தருக்கும் அது ரொம்ப பொருத்தமாக அமைஞ்சு போச்சு. தங்கவேலு சின்னவராக வயசுல சின்னவராக இருந்தாலும் அந்த படத்தில் அந்த நாலு பொண்ணுங்களுக்கு அப்பாவா நடிப்பார். கோபாலகிருஷ்ணன் பெரிய டிராமா ஆர்டிஸ்ட், அதில் சச்சுவோட ஹஸ்பண்டாக வருவார். அதில் அந்த வசனம் ரொம்ப ஃபேமஸ். படிச்சிருக்கானா நீ கிராஜுவேட்டடா அப்படின்னு கேட்டேன். என்ன வெட்டு அப்படின்னு கேட்பார். அந்த வார்த்தைகள்லாம் அந்த படம் பார்க்கும்போது அவங்க மனசுல தங்கிடும், அவங்க கூடயே வந்துடும். இவங்க அடுத்து எடுத்த ரொம்ப ஃபேமஸ் படம் அப்படின்னு சொன்னால் அது காசிதான் கடவுளடா.
காசேதான் கடவுளடால என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் அந்த நடிகர்கள் செலெக்ஷன். தேங்காய் சீனிவாசனை அவர் செலக்ட் பண்ணது வந்து எல்லாருக்கும் ஆச்சரியம். ஸ்ரீதரே சந்தேகமாக கேட்குறாரு, தேங்காய் சீனிவாசன் ஓகேவா அப்படின்னு. நல்லா பண்ணுவார், கவலைப்படாதீங்க. தேங்காய் சீனிவாசனுக்கு அந்த சாமியார் வேஷத்தை கொடுக்குறாங்க. அதை ஒரு லெவலுக்கு பண்ணும்போது அதில் ஒன்று ஒன்று புது புது விஷயங்கள் நிறையா கொண்டு வராங்க. சாமியார் பாஷையில் அவர் என்னெல்லாம் பேசுகிறாரு, மனோரமாட்ட என்ன சொல்கிறாரு, அந்த மாதிரிலாம் சொல்லும்போது நிறைய புது புது வார்த்தைகளை தேங்காய் தானே உருவாக்கி கோபுக்கிட்டேருந்து கலந்துக்கிட்டு அதெல்லாம் சொல்லுவார். எப்படின்னா அவங்க வந்து நீங்கள் உங்களை பார்க்கணுன்னா என்ன பண்ணணும் சுவாமி அப்படின்னு கேட்டோன்னே, என்னை பார்க்கறதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேணாம், ஒரு சிங்கிள் கார்டு போட்டால் போகிறோம், நானே வருவேன் அப்படின்னோடனே முத்துராமன் அவர் காலை மிதிப்பார். ஏன்னா இவர் டீ கடைக்காரரு சிங்கிள்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு உடனே அதை அப்படியே மாற்றி சிங்கிளோ என்னத்தை சிவத்தவா அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ சின்னி ஜெயந்த் பண்ணும்போது அவருடைய குருவா ஆல்ரெடி தேங்காய் சீனிவாசன் நல்லா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அந்த பர்டிகுலர் ஒரு விஷயம் சொல்லும்போது அவங்க எப்படி அதை ஆடியன்ஸ்க்கு ப்ரமோட் பண்ணுறாங்கங்கிற பாயிண்ட்டும் இருக்குது. அதில் மினியேச்சர் வச்சு ஒரு சாங் எடுத்திருப்பாங்க. டேபிள் ஒரு டேபிளில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் வச்சு. அப்போ அது புதுமை. ஒரு டெலிஃபோன், ஒரு பென் ஸ்டாண்டு, ஒரு பேப்பர் வெயிட்டு அதெல்லாம் வச்சு எடுத்திருப்பாங்க. அந்த பாட்டை வந்து நேர் விருப்பமாக உள்ள ஒளிபரப்புவாங்க. அதை மனோரமா இவரும் முத்துராமனும் லக்ஷ்மியும் கேட்குற மாதிரி. அப்போ அதை சொல்லுவாங்க, காசிதான் கடவுளான படத்திலிருந்து இந்த பாடல் ஒளிபரப்பாகிறது, இது விரும்பி கேட்டுள்ளவர்கள் பள்ளத்தூர் மனோரமா, செங்கல்பட்டு ஸ்ரீதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எல்லாரும் நடிக்கிறவங்க பேர்லாம். ஸோ அந்த மாதிரி சில புதுமைகள். அதே மாதிரி அதில் வந்து மியூசிக்னுடைய அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்குல்ல, அதுலேயும் புதுமை பண்ணாங்க. அதில் வந்து அந்த க பணப்பெட்டி இருக்கிற இடத்துக்கு மனோரமா அவங்கள கூட்டு போவாங்க. அந்த இடத்துக்கு முதல்ல கூட்டு போகும்போது வெறும் டைலாக்ஸ் தான் இருக்கும். ஒரு இடமா பார்த்து அவர் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறார் நம்பர்லான்னு. பட் அதுவே நைட்டு தனியாக அவர் திருட வருவார் தேங்காய் சீனிவாசன். அப்போ வரும்போது அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கே வேற ஸ்டைலில் இருக்கும். இப்போ வந்து விஜய் ஆண்டனி அவங்கெல்லாம் அதை ட்ரை பண்ணியிருக்காங்க. சிங்கம் படத்தில் அவங்க அந்த சூர்யா வரும்போது அந்த மாமே அப்படின்னு போட்டு டிஎஸ்பி ஒரு பாட்டு போட்டிருப்பாரு, விஜய் ஆண்டனி அந்த மாதிரி போட்டிருப்பாரு. பட் அதை எம்எஸ் விஸ்வநாதன் ஆல்ரெடி இது பண்ணார். என்ன பண்ணாங்கன்னா, அந்த காசே தான் கடவுளடா அதை ஒரு கோரஸ் வாய்ஸில் ரொம்ப த்ரில்லிங்காக சொல்கிற மாதிரி அப்படியே மூமெண்ட் கொடுக்கும். ஸோ அது வந்து அந்த படத்தில் அப்போ பயங்கர ஹிட் ஆச்சு. இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் கொடுக்க முடியுமான்னு. அந்த படத்தினுடைய ஹைலைட்டாக சொல்லக்கூடியது ஜம்புலிங்கமே ஜடாதரா பாட்டு. இன்னைக்கு கூட கந்தசஷ்டி கவசம் கேட்கும்போது அந்த தணிகாச்சலனே சங்கரன் புதல்வான்னு அவங்க ஒழுங்காக தான் சொல்லுவாங்க சூலமங்கலம் ராஜலட்சுமி. ஆனால் நம்ம மனசில் தேங்காய் சீனிவாசன் வந்துட்டு போவார். ஏன்னா அவர் கேட்பார், இந்த சங்க இந்த தணிகாச்சலத்துக்கு இவர் என்ன வரவு வேணும் அப்படின்னு கேட்பார். அதெல்லாம் இருக்குடா அவனுக்கு சொல்லிக் கொடுத்ததை பாடுறா. அதில் மூணு இடத்துல அவர் வேற சொல்லிடுவார். அதை நம்ம ஸ்ரீகாந்தும் முத்துராமனும் கரெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னி வரைக்கும் யூடியூப்ல ஹையஸ்ட் வியூவர்ஸ் உள்ள சாங் இது. அந்த மாதிரி இவங்க சொல்லும்போது லோக்கலில் படம் எடுத்தது மட்டும் இல்லை, சிவந்தமன் மாதிரி அந்நிய ம இடத்துலையும் போய் ரொம்ப வெற்றிகரமாக எடுத்துகிட்டு வந்தோங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. காஞ்சனா தான் அதில் ஹீரோயின். அவங்க கையில் எடுத்துன்னு வந்த அந்த ஊறுகாயை வச்சு எப்படி நாங்கள் ஓட்டினோம் கதையை, ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி அதுக்கு மதிப்பு இருந்தது. சில ஷாட்டை ஸ்ரீதர் எடுத்தாருன்னா சில ஷாட்டை கோபு எடுத்தார். கோபு ஹிந்தியை டிரான்ஸ்லேட் இது பண்ணும்போது, ரீமேக் பண்ணும்போது கோபு தான் அங்கே போய் லட்சுமிகாந்த் பியாரிலால் அவங்கள்ட்டலாம் உட்காந்து பேசி பாட்டை வாங்கிட்டு வருவார். ஸோ கோபுக்கு ஹிந்தி திரையுலகத்துலேயும் நல்ல ஒரு அறிமுகம் கிடைச்சிது. கடைசியாக சொன்ன அந்த சந்திரபாபு அந்த கதை வந்து சோகத்தின் உச்சகட்டம். ஒரு கலைஞன் அவனுடைய திறமை மதிப்பு எல்லாம் வந்து உச்சகட்டத்துக்கு போய் அதை சரியாக கையாள தெரியாமல் தன்னுடைய ஒரு தான் தோன்றி தனத்தினாலையும் தன்னுடைய குணத்தினாலையும் எப்படி வாழ்க்கையினுடைய கீழ்ப்பகுதிக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறத சொல்லுது. அதில் அவர் கடைசியாக முடிச்சிருக்கிற விதம் ரொம்ப அருமையாக இருக்கும். காலச்சக்கர நரசிம்மா அதை முடிச்சிருக்கிற விதத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, புகழ் பெற்று விட்டோம் என்று இன்று தேசம் இறைவன் எல்லாவற்றையும் கிள்ளுக்கிறேன்னு நினைத்து கருத்து கூறி வரும் நடிகை நடிகையர் ஒரு முறை கிபில் ஐலாண்டுக்கு சென்று சந்திரபாபுவின் சமாதியில் சற்று நேரம் அமர்ந்தால் சமாதியினுள் அவர் பாடிக்கொண்டிருப்பது கேட்கும். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. இது வந்து யாருக்கா இருந்தாலும் ஒரு அருமையான அறிவுரை. வெற்றிக்கு புத்தி மட்டும் போராது, நிறைய விஷயங்கள் வேணும். உங்களுக்கு பணிவு, எல்லாரையும் அனுசரித்து போகும் தன்மை, ஆண்டவன் அருள், உங்களுடைய நல்ல மனசு, இதெல்லாம் சேர்ந்தாதான். இந்த புத்தகத்துலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது அதுதான். ஸோ இந்த புத்தகத்தை நீங்களும் படித்து, இது வானதி பேசுகிறோம், நீங்களும் படித்து அந்த அனுபவத்தை முழுசாக வாங்கணும். அந்த காலகட்டத்தினுடைய தமிழ் சினிமா எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும். கோபுன்ற ஒரு திறமையான அருமையான மனிதர் எப்படி தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி இன்றைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் பையன் பையன் கூட அப்படிங்கிறத இந்த புத்தகத்து மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். மேலும் ஒரு நல்ல புத்தக அனுபவத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் வாசி நேசி வெங்கடகிருஷ்ணன். நன்றி.